Harry Potter and the Deathly Hallows Chapter 22 Part 2 The Deathly Hallows. அப்புறம் அந்த மந்திரக்கோள், அந்த எல்டர் வேண்ட், அது எங்கே இருக்கு இப்போ? அந்த வால்டமோட் அதை எங்கே தேடிட்டு இருக்கா? ச்சே, நம்மளோட தழும்பு மட்டும் இப்போ வலிச்சிச்சுன்னா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ஹாரி யோசிப்பான். ஏன்னா ஃபார் the first time ஹாரியும் வால்டமோட்டும் ஒரே விஷயத்தை தேடிட்டு இருக்காங்க. ஸோ வால்டமோட்டோட தாட்ஸ் என்னன்னு ஹாரிக்கு தெரிஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ஹாரி யோசிப்பானா. ஆனால் ஹெர்மோயினிக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். ஜெனோஃபிலியஸ் சொன்ன அந்த விஷயத்தை அது நம்பவே மாட்டேது. அவர் சொன்ன மாதிரி அவள் ரொம்ப லிமிட்டடாக இருக்கா, நேரோ மைண்டடாக, க்ளோஸ் மைண்டடாக இருக்கா, குறுகிய மனப்பான்மை வச்சுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். பட் உண்மை என்னன்னா ஹெர்மோயினிக்கு அந்த டெத்லி ஹாலோஸ்ன்ற அந்த ஐடியாவை யோசிச்சு பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது. முக்கியமாக அந்த ரெசரக்ஷன் ஸ்டோன் பற்றி அவளுக்கு யோசிச்சு பார்க்கவே பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஹாரி யோசிப்பான். தென் ஹாரி அந்த ஸ்னிச்சில் அவனோட லிப்ஸை வச்சு ப்ரெஸ் பண்ணி பார்ப்பான், கிஸ் பண்ணி பார்ப்பான், விட்டா அதை முழுங்கிருப்பான். ஆனால் அது ஓப்பனே ஆகாது. தென் அவனுக்கு விடிய காலையில் தான் லூனாவை பற்றின ஞாபகமே வரும். ஏன்னா நைட்டு முழுக்க அவன் தூங்கவே மாட்டான், இதை பற்றியே தானே யோசிச்சுட்டு இருப்பான். ஸோ அந்த விடிய காலையில் தான் லூனாவை பற்றி ஞாபகம் வருமா. அவள் மட்டும் இப்போ தனியாக அஸ்கபானில் இருப்பாள், சுற்றி டிமெண்டர்ஸ்லாம் இருப்பாங்க அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. இப்போ அவனுக்கு அதை பற்றி யோசிக்கும் போதே அசிங்கமாக இருந்தது. ஏன்னா இந்த டெத்லி ஹாலோஸில் அவனுக்கு இருந்த அந்த இன்ட்ரெஸ்ட்டில் லூனாவை பற்றி அவன் மறந்தே போயிட்டான் யோசிக்கிறதுக்கு. நம்ம போய் அவளை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும், ஆனால் அங்கே எக்கச்சக்க டிமெண்டர்ஸ் இருப்பாங்க அப்படின்னு யோசிக்கும் போது தான் ஹாரிக்கு இப்போ இன்னொன்று விஷயமும் ஞாபகம் வரும். என்னன்னா இவன் அந்த பிளாக் தோன் மந்திரக்கோள் இருக்குல்ல, அதாவது அந்த ஸ்நாச்சர்ஸ் கிட்டேருந்து ரான் பிடுங்கிட்டு வந்தான்ல ஒரு மந்திரக்கோள், அது வந்து பிளாக் தோன் மரம் இருக்குல்ல அதோட பிரான்ச்சஸ்லேருந்து செஞ்சுருப்பாங்களா, அதுதான் இப்போ ஹாரி கிட்ட இருக்குது. ஸோ அந்த பிளாக் தோன் மந்திரக்கோள்லாம் அவன் பேட்ரோனஸ் போட்டு அவன் ட்ரையே பண்ணலை. ஸோ நாளை காலையில் ஃபஸ்ட்டு அதை ட்ரை பண்ணி பார்க்கணும், அதில் ஒழுங்காக வருதா என்னென்னு அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். அன்னைக்கு மார்னிங் விடிஞ்ச உடனே இவங்க டென்ட்டை பேக் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டு இருப்பாங்களா. மழை சரியாக பெஞ்சிட்ருக்கும். ஸோ இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா கோஸ்ட் பக்கமாக போய் டென்ட் போட்டுருவாங்க அன்றைக்கி அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு. தென் அடுத்து அந்த ஹோல் வீக்குமே அவங்க எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல லேண்ட் ஈரமாக தான் இருக்குமா. இதுவே ஹாரிக்கு இரிட்டேட் ஆகி ரொம்ப டிப்ரெஸ்டாக ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். அவனுக்கு டெத்லி ஹாலோஸை தவிர வேற எதை பற்றியுமே யோசிக்கவே முடியல அவனால்.
அவனுக்குள்ளே யாரோ நெருப்பை பற்ற வச்ச மாதிரி இருந்ததா. என்னதான் ஹெர்மாயினி இதை நம்பலேனாலும் ரானுக்கு வந்து டவுட்டாக இருந்தாலுமே அந்த நெருப்பை அவனால் அணைக்கவே முடியல. ஹாரிக்கு ஹாலோஸ் மேலே இருந்த நம்பிக்கை அவனை ரொம்ப கன்சியூம் பண்ணிட்டு இருந்ததா. ஸோ அவன் ரான் அண்ட் ஹெர்மாயினி கிட்டேருந்து கொஞ்சம் தள்ளியே இருந்தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பிஸியாக ஹார்க்ரக்ஸ் மேலே அப்சஸ் ஆகி இருந்தாங்க. என்னது அப்சஷனா அப்படின்னு ஹெர்மாயினி செம்ம எரிச்சலாக பயங்கர கோவமாக ஹாரி கிட்ட கத்திட்டு இருக்கும். ஏன்னா ஹாரி ஒரு ஈவினிங் அந்த வார்த்தையை தெரியாமல் யூஸ் பண்ணிடுவான், கேர்லெஸ்ஸாக யூஸ் பண்ணிடுவான். ஆனால் ஹாரி அந்த ஹார்க்ரக்ஸ் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுல கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருப்பானா. ஸோ ஹெர்மாயினி அவனை கத்திட்டு இருக்குமா. அப்போது ஹாரி இப்படி சொல்லி விட்ருவான், நீங்கள் ரெண்டு பேர் தான் தேவையில்லாமல் அது மேலே ஒப்சஸ்டாக இருக்கீங்க அப்படின்னு. நாங்கள் ஒன்றும் அப்சஸ்டாக இல்லை ஹாரி, நாங்கள் டம்பிள்டோர் என்ன செய்யணும்னு சொன்னாரோ அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஹெர்மாயினி பயங்கரமாக கத்திட்டு இருக்கோம். ஈவன் அந்த சில்வர் டோ வந்துச்சுல, அது எப்படி வந்துச்சு, அதோட மிஸ்ட்ரி என்ன அப்படின்னு ஹெர்மாயினியும் ரானும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தது கூட ஹாரிக்கு இம்பார்ட்டண்ட்டாகவே தெரியாது.
இப்போ அவனுக்கு இருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அவனோட தழும்பு இப்போ திரும்ப வலிக்க ஆரம்பிச்சிடும். அதை அவன் ரான் அண்ட் ஹெர்மாயினி கிட்டேருந்து மறைச்சே வச்சுருப்பான். பட் பிரச்சனை என்னென்னா, வால்டமோட்டோட விஷயம் அவன் பார்க்குறான்ல, அது முன்னாடி மாதிரி இப்போ அவனுக்கு கிளியராகவே இருக்காது. அதோட குவாலிட்டியே கம்மியாகி ஒரு மாதிரி பிளர்டாக அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் எல்லாமே மூவ் ஆகுற மாதிரி இருக்குமா. ஸோ எதையுமே அவனால் தெளிவாகவே பார்க்க முடியாது. ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் வரும், அது பார்க்குறதுக்கு மண்டையோடு மாதிரி இருக்கும், அப்புறம் மலை மாதிரி இருக்கும். இது எல்லாமே அவனுக்கு ரொம்பவே மங்கலாக தான் தெரிஞ்சிட்ருக்கும். அவனுக்கும் வால்டமோட்டுக்கும் இருந்த இந்த கனெக்ஷன் டேமேஜ் ஆயிடுச்சுன்னு அவன் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பான். அதுக்கு காரணம் அவனோட மந்திரக்கோள் உடஞ்சு போனது தானு ஹாரி அது கூடலாம் கம்பேர் பண்ணிட்டு இருப்பான். இந்த பிளாக் தோன் மந்திரக்கோள் நம்ம கிட்ட இருக்கிறனால தான் நம்மளால அந்த வால்டமோட்டோட விஷயம் எதையுமே ஒழுங்காக பார்க்க முடியல, இது இதோட தப்பு தான் அப்படின்ற மாதிரிலாம் அவன் நினச்சிட்டு இருப்பான். இப்படியே 2-3 வாரம் ஓடிட்டு இருக்குமா. ஹாரி என்னதான் இந்த புதுசாக செல்ஃப் அப்சர்ப்ஷனில் இருந்தாலும் அவனால் ஒரு விஷயத்த நோட்டீஸ் பண்ணாமல் இருக்கவே முடியல. என்னன்னா, இப்போ எல்லா சார்ஜையுமே ரான் தான் எடுக்க ஆரம்பிச்சிட்டு இருப்பான். மேபி அவன் இவங்களை விட்டுட்டு போனான்ல, அதில் அவன் ரொம்ப கில்ட்டியாக இருக்கான், அதனால இப்போ அவனாவே எல்லா வேலையும் அவனே கையில் எடுத்துக்கிறான் அப்படின்னு ஹாரிக்கு தோணும். அது மட்டும் இல்லாமல் ஹாரியோட லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் அவன் இப்படி இதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிறனால கம்மியாயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ரான் இவங்க 2 பேரையும் என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பான். நம்ம அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம் அப்படின்னு. நமக்கு இன்னும் 3 ஹார்க்ரக்ஸ் மிச்சம் இருக்குது, நம்ம ஏதாவது செய்யணும், கமா நம்ம இன்னும் எங்கெல்லாம் பார்க்காம இருக்கோம், நம்ம திரும்ப எல்லா இடத்துக்கும் போவோம் அந்த ஆர்ஃபனேஜ் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருப்பானா. Diagon Alley, Hogwarts, Riddle House, Borgin and Burkes, Albania, Tom Riddle எங்கெங்கெல்லாம் போயிருக்கான், எங்கெங்கெல்லாம் வாழ்ந்திருக்கான், எங்கெல்லாம் வேலை பார்த்துருக்கான்னு அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இடத்தையும் அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஹாரி வேற வழியே இல்லாமல் தான் இந்த குரூப் டிஸ்கஷனில் ஜாயின் பண்ணிட்டு இருப்பான். ஏன்னா ஹெர்மாயினி அவனை போட்டு பயங்கரமாக திட்டிட்டு இருக்குமா. அவனுக்கு என்ன தோணுன்னா, என்னை தனியாக விடுங்கடா, நான் தனியாக உட்காந்து வால்டமோட் என்ன யோசிச்சுட்டு இருக்கான்றதை பார்க்கணும் அப்படின்னு அவன் அதிலேயே தான் ரொம்ப மூழ்கி போயிருப்பான். அப்பர் ஃபிளாக்லின்னு மந்திரவாதிகள் வாழ்கிற ஒரு கிராமம் இருக்குது, மேபி அவன் அங்கேயும் போயிருப்பானோ, நம்ம அங்கே போய் செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. அவங்க 3 பேரும் ஃப்ரீக்வெண்ட்டாக மூவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, நிறைய இடத்துக்கு போயிட்டே இருப்பாங்களா. இந்த மாதிரி விசார்டிங் டெரிட்டரிக்குள்ளெல்லாம் போகும்போது அக்கேஷ்னலாக ஸ்நாச்சர்ஸ் இருக்காங்களே, அவங்க இவங்க கண்ணில் படுவாங்க. இந்த ஸ்நாச்சர்ஸில் ஒரு சில பேர்லாம் டெத் ஈட்டர்ஸ் அளவுக்கு ரொம்ப மோசமானவங்களாக இருப்பானுங்களாம். ஆனால் என்ன பிடிச்சவனுங்களாம் கொஞ்சம் கிறுக்கனுங்க தான். பில் தான் சொன்னான், அதில் ஒரு சில பேர்லாம் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ்ன்னு, அவங்க அதை பாட்டர் வாட்சில் கூட அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. என்னது அப்படின்னு ஹாரி கேட்பானா. உன்கிட்ட இதை நான் சொல்லலையா, அதை அவங்க பாட்டர் வாட்சுன்னு தான் கூப்பிட்றாங்க, ரேடியோவில் என்னென்ன உண்மையான நியூஸ்ன்னு போட்டுட்ருக்காங்களே, அந்த ப்ரோக்ராம் பேர் பாட்டர் வாட்ச், உண்மையாகவே இங்கே என்ன நடக்குதுன்ற விஷயத்த அந்த ப்ரோக்ராமில் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காங்க. மித்த எல்லா ப்ரோக்ராம்ஸும் இப்போது அந்த பேர் சொல்லக்கூடாதவனோட லைனில் தான் இருக்காங்க. அதை நீ கேட்டே ஆகணும் ஹாரி, பட் எனக்கு அந்த பாஸ்வேர்டு தான் மறந்து போச்சு அப்படின்னு ரான் புலம்பிட்டு இருப்பான். அடுத்து வந்த எல்லா ஈவினிங்ஸும் டெய்லியும் ரான் அவனோட மந்திரக்கோலை வச்சுட்டு அந்த மாயாஜால ரேடியோ இருக்குல்ல, அதில் என்னென்னமோ பாஸ்வேர்ட்ஸை சொல்லி ட்ரை பண்ணி பார்த்துட்ருப்பான், டியூன் பண்ணி பார்த்துட்ருப்பான். ஆனால் அந்த ப்ரோக்ராம் வரவே வராது. ஏதேதோ வரும். ட்ராகன் பாக்ஸை எப்படி ட்ரீட் பண்ணணும்னு அட்வைஸ் பண்ணுறது அந்த ப்ரோக்ராம் வரும். அப்புறம் cauldron full of heart strong love அந்த பாட்டு இருக்குல்ல அது வரும். ஏதேதோ பாஸ்வேர்டை சொல்லி அவன் முணுமுணுத்துட்டே இருப்பான். ஆனால் அந்த ப்ரோக்ராம் மட்டும் வராது. மோஸ்ட்லி ஆர்டருக்கு சம்மந்தமாக இருக்கிற ஏதாவது ஒன்று தான் அவங்க வைப்பாங்க அப்படின்னு அவன் ஹாரிக்கிட்டையும் ஹெர்மாயினிக்கிட்டையும் சொல்லிட்டு இருப்பான். பில் ஒவ்வொரு தடவையும் ஈஸியாக பாஸ்வேர்டை கெஸ் பண்ணிடுவான் தெரியுமா, எனக்கு தான் அது ஒழுங்காக வரவே மாட்டேது அப்படின்னு ரான் புலம்பிட்டு இருப்பான். இப்படியே பல நாட்களாக அவன் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கடைசியாக மார்ச் மாதமே வந்துருமா. ஒரு வழியாக ரானுக்கு லக்கு கிடச்சிரும். இப்போதான் நம்ம கிறிஸ்மஸை முடிச்சுட்டு வந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே மார்ச் மாதமே வந்துருச்சு பாருங்களேன். ஹாரி டென்ட்டோட என்ட்ரன்ஸில் கார்ட் டியூட்டிக்கு உட்காந்துருப்பானா. அப்போதான் ரான் உள்ளுக்குள்ளே டென்ட்டுக்குள்ளே பயங்கரமாக எக்ஸைட்டடாக கத்திக்கிட்டு இருக்கிற சவுண்டு கேட்கும். நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் கண்டுபிடிச்சிட்டேன், பாஸ்வேர்டு ஆல்பஸ், உள்ள வா ஹாரி அப்படின்னு ரான் வந்து வேகமாக ரொம்ப சந்தோஷமாக கத்திட்டு இருப்பான். பல நாட்கள் கழித்து டெத்லி ஹாலோஸ் பற்றி யோசிக்காமல் வேற ஒரு விஷயத்தை பற்றி இப்போ நமக்கு டாபிக் கிடச்சிருக்குடா அப்படின்னு ஹாரி வேகமாக டென்ட்டுக்குள்ளே வருவானா. அங்கே பார்த்தா ரானும் ஹெர்மாயினியும் அங்கே ஃப்ளோரில் நீல் டவுன் போட்டு உட்காந்துட்டு இருப்பாங்களா. அவங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரேடியோ இருக்கும். ஹெர்மாயினி கிரிஃபண்டோர் ஸ்வாட் இருக்கும்ல, அதை பாலிஷ் பண்ணிட்டு இருக்கோம், ஏதாவது இதை வச்சு பண்ண முடியுமான்னு பார்க்கறதுக்காக. அது அந்த ரேடியோவை ஆணு வாயை பொளந்துட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அதுலேருந்து வர வாய்ஸை கேட்டு அது அவ்வளோ ஷாக் ஆகி உட்காந்துருக்கும்.
ஏர்வேவ்ஸ்லேருந்து டெம்ப்ரரியாக ஆப்சென்ட் ஆனதுக்காக எங்களை மன்னிச்சிக்கோங்க. எங்கள் ஏரியாவில் அந்த சார்மிங்கான டெத் ஈட்டர்ஸ் எல்லா வீட்டுக்குள்ளேயும் போய் செக் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு அதுலேருந்து வாய்ஸ் வந்துட்டுருக்குமா. அது அது லீ ஜார்டன் தானே அப்படின்னு ஹெர்மாயினி பயங்கரமாக கத்தும். ஆமாம் வேறு லெவலில் அப்படின்னு ரானும் சொல்லிட்டு இருப்பான். இந்த விஷயத்த டெத்லி ஹாலோஸ் மூவியில் காமிச்சிருக்கவே மாட்டாங்க ரெண்டு பார்ட்லேயுமே. இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இப்போது வேறு ஒரு செக்யூரான லொக்கேஷனை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு அந்த ரேடியோவிலேருந்து லீ பேசிகிட்டு இருப்பான். அண்ட் உங்ககிட்ட ரொம்ப சந்தோஷமாக சொல்லிக்கிறேன், இன்றைக்கி ஈவினிங் நம்மளோட ரெகுலர் கான்ட்ரிபியூட்டர்ஸ் நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஈவினிங் வாய்ஸ் அப்படின்னு லீ பேசுவானா, ஹாய் ஈவினிங் ரிவர் அப்படின்னு அந்த பக்கம் இருந்து இன்னொன்று ஒரு வாய்ஸ் வந்துட்டுருக்கும். லீ அவங்க ரிவர்ன்னு தான் கூப்பிடுவாங்க. அவங்க எல்லாருக்குமே கோட் நேம்ஸ் இருக்குது அப்படின்னு ரான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பான். ஆனால் நம்மளால ஈஸியாக அவங்க யாருன்னு அப்படின்னு ரான் பேசிகிட்டு இருப்பானா, ஷ் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். நம்ம ராயல் அண்ட் ரொமுலஸ் கிட்ட பேச போகிறதுக்கு முன்னாடி அப்படின்னு அங்கே லீ பேசிகிட்டு இருப்பான். விசார்டிங் வயர்லெஸ் நெட்வொர்க் நியூஸும் டெய்லி ப்ராஃபிட்டும் இதெல்லாம் மென்ஷன் பண்ணுற அளவுக்கு இது முக்கியமான நியூஸ் கிடையாதுன்னு ரிப்போர்ட் பண்ணாமல் இருக்கிற இறந்து போனவங்களை பற்றி நம்ம பேசிடுவோம் அப்படின்னு லீ பேசுவான். நம்மளோட லிசனர்ஸ் கிட்ட நான் ரொம்ப ரொம்ப மனசு வருத்தத்தோடு இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், டெட் டாங்ஸும் டெர்க் ரஸ்வலும் கொலை பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னு லீ சொல்லுவான். இதை கேட்ட உடனே ஹாரியோட வயிற்றுக்குள்ளே ஏதேதோ பண்ண ஆரம்பிச்சிடும். ஹெர்மாயினியும் ரானும் ஹாரியும் ஒருத்தரை ஒருத்தரை ரொம்ப பயத்தோடு பார்த்துட்ருப்பாங்க. அவ்வளோ பயந்து போய் பார்த்துட்ருப்பாங்க. உங்களுக்கு யாருன்னு தெரியுதா? நம்மளோட நிம்ஃபோடோரா டாங்ஸ் இருக்குல்ல, அவங்களோட அப்பா அவர் மகள் தானே, அவரை கொலை பண்ணிட்டாங்க.
அண்ட் டிர்க் கிரெஸ்வெல் இருக்கார்ல, இவரையும் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே ப்ரீவியஸ் சாப்டர்ஸில் கூட இவங்க 3 பேரும் வேல்ஸில் இருக்கிற ஒரு ஆத்தங்கரை பக்கம் போய் கேம்ப் போட்டு இருந்தபோது இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. டிர்க் கிரெஸ்வெல்லு, நம்ம நிம்ஃபோடோரா டாங்ஸோட அப்பா, கிரிப்புக்கு அந்த கோப்ளின்ஸ்லாம் வந்திருந்தாங்க. கூடவே டீனும் வந்திருந்தான். அவங்களாம் பேசிகிட்டு இருந்தது இவங்கெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்களே இவங்க டென்ட்டுக்குள்ளே மறைஞ்சு உட்காந்து. அப்போ அவங்க தான் சொன்னாங்க, அந்த கோப்ளின்ஸ் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி ஸ்னேப்போட வால்ட்டில் இருக்கிறது, கிரிங்காட்ஸ் பேங்க்கில் இருக்கிற ஸ்னேப்போட வால்ட்டில் இருக்கிற கிரிஃபண்டோர் வால் வந்து உண்மையான வால் கிடையாது, அது ஃபேக்கானது அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருப்பாங்க அந்த 2 காப்ளின்ஸும். அப்போ கூட டிர்க் கிரெஸ்வெலும் இருந்தார், நம்ம டெட்டாங்ஸும் இருந்தார், டீன் தாமஸும் இருந்தான். ஏன்னா இவங்களும் மினிஸ்ட்ரிக்கு பயந்து ஓடிட்டு இருந்தாங்க, மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா டீனும் மகிழ் தான், டெட்டாங்ஸும் மகள் தான், டிர்க் கிரெஸ்வெலும் மகள் தான். இவங்க 3 பேரும் ஹெர்மாயினி மாதிரி பிறப்பால மகிள்ஸ். பட் அவங்க கிட்ட நேச்சுரலாகவே மேஜிக்கல் பவர்ஸ் இருக்குது. ஸோ அவங்க விசார்ட் தான். அதனால தான் இவங்க எல்லாருமே ஓடிட்டு இருப்பாங்க மினிஸ்ட்ரிக்கு பயந்து. ஏன்னா அம்பிரிட்ஜும் டெத் ஈட்டர்ஸும் சேர்ந்து புது சட்டத்தை உருவாக்கியிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம ப்ரீவியஸ் சாப்டர்ஸ்லேயே பார்த்துட்டோம். மகிள் பாண்ட் விசார்ட்ஸ்லாம் கிரிமினல்ஸ். அவங்க விசார்ட்ஸ் அண்ட் விச்சஸ் கிட்டேருந்து, உண்மையான விசார்ட்ஸ் அண்ட் விச்சஸ் கிட்டேருந்து பவரை திருடியிருக்காங்க, மேஜிக்கல் பவரை திருடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஹியரிங்லாம் வச்சு அவங்கள பிடிச்சி அஸ்கபானில் போட்டு இந்த மாதிரி சித்திரவதை பண்ணி கொலை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் நடந்துட்டு இருக்கு. அதனால தான் இவங்க எல்லாருமே மறைஞ்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதில் நம்ம டிர்க் கிரெஸ்வெல்லோட பேரை ஏற்கனவே நம்ம ஹாஃப் பிளட் பிரின்ஸ் புக்கில் பார்த்துருப்போம். எப்போனா நம்ம ப்ரொஃபஸர் ஸ்லெகான் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சொல்லிட்டு இருப்பார், என்னோட ஃபேவரட் ஸ்டூடெண்ட் டிர்க் கிரெஸ்வெல் அப்படின்னு. அவர் ஹாரி கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு, லில்லியோட இயருக்கு அடுத்த இயரில் இருந்த டிர்க் கிரெஸ்வெல்லும் என்னோட ஃபேவரட்டான ஸ்டூடெண்ட்டும், அவனும் மகிழ்வான் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப புத்திசாலியான ரொம்ப ரொம்ப திறமசாலி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. இப்போ அவர் மினிஸ்ட்ரியில் காப்ளின் லியாசன் ஆஃபீஸோட ஹெட்டாக இருக்காரு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. கிரிங்காட் ஸ்கூலில் நடக்கிற எக்ஸலண்ட்டான இன்சைட் இன்ஃபர்மேஷன் எல்லாம் இன்னும் அவன் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருப்பாரு. மினிஸ்ட்ரியில் இந்த புது சட்டம் கொண்டு வந்தனால, இந்த மகிள் பாண்ட் விச்சஸ் அண்ட் விசார்ட்ஸ் எல்லாம் கொலை பண்ணணும் அப்படின்ற ஒரு சட்டம் கொண்டு வந்தனால டிர்க் கிரெஸ்வெல் என்ன பண்ணியிருப்பாருன்னா, புது ஃபேமிலி ட்ரீ மாதிரி அவரும் உண்மையான மந்திரவாத குடும்பத்திலேருந்து வந்தவர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேக்கான ஃபேமிலி ட்ரீ க்ரியேட் பண்ணியிருப்பாரு. ரான் கூட ஹெர்மாயினி கிட்ட சொல்லிட்டு இருப்பான்ல, நீ என்னோட ஃபேமிலி தான்னு நம்ம சொல்லிடுவோம், உன்னோட பேரையும் என்னோட ஃபேமிலி ட்ரீல ஆட் பண்ணிடுவோம் அப்படிலாம் சொல்லிட்டு இருப்பான்ல, அதே மாதிரி தான் அவர் பண்ணியிருப்பாரு. ஆனால் நம்ம ஹாரி இவங்க எல்லாரும் மினிஸ்ட்ரிக்கு போனும்போது பாலிஜூஸ் போர்ஷன் குடிச்சு ஹாரி ஒரு ஆளாக மாறினான்ல அந்த ரன்கான், அந்த ஆள் தான் அதை கண்டுபிடிச்சி டிர்க் கிரெஸ்வெல் உண்மையான மந்திரவாத குடும்பத்திலேருந்து வந்தவன் கிடையாது, அவன் மகிழ்பான் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சி அவரை அஸ்கபானுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த டாலிஷ் மேலே இவர் கன்ஃபண்டஸ் சாமை போட்டு அங்கேருந்து ப்ரூம் ஸ்டிக்கில் தப்பிச்சு வந்துடுவார். அப்படி தப்பிச்சு வந்து தான் நம்ம டீனு, டெட்டாங்ஸ் இவங்களெல்லாம் அவர் மீட் பண்ணுவார். அங்கேருந்து அவங்க எல்லாரும் மறைஞ்சு ஓடிட்டு இருப்பாங்க மினிஸ்ட்ரி ஆட்களுக்கு தெரியாத மாதிரி. இப்போ அவங்கள கொன்னுட்டாங்க.
நம்ம டெட்டாங்ஸும் இறந்து போனதை எப்படி நம்ம நிம்ஃபடோரா டாங்ஸும் நிம்ஃபடோராவோட அம்மாவும் ஏற்றுக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரில. அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நியூஸை கேட்ட உடனே இவங்க 3 பேரும் ஒருத்தரை ஒருத்தர் அவ்வளோ பயந்து போய் கேட்டுட்டு இருப்பாங்களா. அங்கே லீ பேசிகிட்டு இருப்பான் இன்னமும். கார்னக்குன்ற கோப்ளினையும் கொலை பண்ணியிருக்காங்க.
மகிள் பாண்ட் டீன் தாமஸும் இன்னொன்று ஒரு கோப்ளினும் டாங்ஸ், கிரெஸ்வெல் அண்ட் கோர்னோ கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் எப்படியோ எஸ்கேப் ஆயிருக்காங்கன்ற நியூஸும் வந்திருக்கு. சப்போஸ் இதை டீன் கேட்டுட்டு இருந்தேனா, இல்லைன்னா டீனை பற்றி யாருக்காவது ஏதாவது தெரியும்னா அவங்க கேட்டுட்டு இருந்தீங்கன்னா, அவனோட பேரண்ட்ஸும் அவனோட சிஸ்டர்ஸும் அவனை பற்றி எந்த ஒரு நியூஸும் தெரியாமல் ரொம்ப தவிச்சு போயிருக்காங்க. ஸோ ப்ளீஸ் காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு லீ சொல்லிட்டு இருப்பான். அதே சமயம் கேட்லின்ற ஊரில் ஒரே மகள் குடும்பத்தில் இருக்கிற 5 பேர் அவங்க வீட்டில் இறந்து போய் கடந்திருக்காங்க. மகிழ் அத்தாரிட்டிஸ் அது கேஸ் லீக்னால தான் அவங்க இறந்து போயிருக்காங்கன்னு நியூஸ் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் ஆர்டர் ஆஃப் the ஃபீனிக்ஸில் இருக்கிற மெம்பர்ஸ் அவங்க மேலே போடப்பட்ட கில்லிங் கர்ஸ்னால தான் அவங்க இறந்துருக்காங்கன்னு என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாங்க. இதுக்கு மேலே எவ்வளோ எவிடன்ஸ் தான் வரணும்? இந்த புது ஆட்சியில் மகிழ்ஸை இப்படி அசால்ட்டாக கொலை பண்ணுறதெல்லாம் ஒரு சாதாரண விளையாட்டு மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் ஃபேக்ட் அப்படின்னு லீ பேசிகிட்டு இருப்பான். ஃபைனலி ரொம்ப ரொம்ப துயரத்தோட நம்மளோட லிசனர்ஸ் கிட்ட ஒரு விஷயத்தை நான் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். காட்ரிக் சாலோவில் பத்தில்டா பேக்ஷாட்டோட உடம்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. எவிடன்ஸ் படி அவங்க பல மாதத்துக்கு முன்னாடியே இறந்து போயிருக்காங்க. அவங்க பாடியில் சந்தேகமே பட முடியாதபடி அவங்க மேலே டார்க் மேஜிக் போடப்பட்டிருக்க சைன்ஸ் இருக்குன்னு ஆர்டர் ஆஃப் the ஃபீனிக்ஸில் இருக்கிற மெம்பர்ஸ் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. லிசனர்ஸ், இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து Ted Tonks, Dirk Cresswell, Bathilda Bagshot, Gornuk and அந்த பேர் தெரியாத டெத் ஈட்டர்ஸ்னால கொலை பண்ணப்பட்ட மகிள்ஸோட மெமரிஸ்க்காக ஒரு ஃபியூ மினிட்ஸ் நம்ம சைலண்ட்டாக இருப்போம் அப்படின்னு லீ பேசுவான். அங்கே அப்படியே அமைதி நிலவும். ஹாரியும் ரானும் ஹெர்மாயினியும் எதுவுமே பேசாமல் அமைதியாக உட்காந்துருப்பாங்க. ஹாரிக்கு அடுத்து லீ என்னென்ன பேச போகிறான்றதை கேட்கணும்னு தோணும். ஆனால் அதே சமயம் அடுத்து என்ன வரப்போகுதுன்னு கேட்குறதுக்கு பயமாகவும் இருக்கும். பல நாட்கள் கழித்து ஹாரி இப்போதான் அவுட் சைட் வேர்ல்ட் கூட கனெக்ட் ஆகியே இருக்கான். Thank you அப்படின்னு ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழிச்சு லீயோட வாய்ஸ் அந்த ரேடியோலேருந்து வரும். இப்போ நம்ம மகிழ் வேர்ல்டை அஃபெக்ட் பண்ணுற புது விசார்டிங் ஆர்டர் பற்றி நம்மளோட ரெகுலர் கான்ட்ரிபியூட்டரான ராயல் கிட்டே கேட்போம் அப்படின்னு லீ பேசுவானா. Thanks river அப்படின்னு அவ்வளோ சாந்தமான டீப்பான ஒரு மாதிரி ரீஅஷூரிங்கான வாய்ஸ் வருமா. கிங்ஸ்லி அப்படின்னு ரான் கத்துவானா. எங்களுக்கு தெரியும் வாய் மூடு அப்படின்னு ஹெர்மாயினி அவனை அமைதியாக்கிட்டு இருக்கோம். மகிள்ஸ்க்கு அவங்களெல்லாம் யார் இப்படி கொலை பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியாம தான் அவங்க இன்னும் இருக்காங்க. அவங்களோட சஃபரிங்ஸ் எங்கேருந்து வருதுன்னு அவங்களுக்கு தெரியலை. ஆனால் ரொம்பவே இன்ஸ்பிரேஷ்னலாக இருக்கிற ஸ்டோரிஸ்லாம் நிறையா நம்மக்கிட்ட வந்துட்டு தான் இருக்குது. நிறையா விசார்ட்ஸ் அண்ட் விச்சஸ் அவங்களோட ஓன் சேஃப்டியை ரிஸ்க் பண்ணி அவங்களோட மகிழ் ஃப்ரெண்ட்ஸையும் அவங்களோட பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கிற மகிழ்ஸையும் ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அந்த மகிழ்ஸ்க்கே தெரியாமல் அப்படின்னு கிங்ஸ்லி பேசிகிட்டு இருப்பாரு. இதெல்லாம் எக்ஸாம்பிளாக எடுத்துட்டு நம்மளோட லிசனர்ஸ் கிட்ட நான் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வைக்கிறேன். இங்கே வசிக்கிற தெருக்களில் இருக்கிற மகிழ்ஸ் வீடுகளுக்கு மேலே ப்ரொடெக்டிவ் சாமை போடுங்க.
இந்த ஒரு சின்ன சிம்பிள் மெஷர் எவ்வளவோ உயிர்களை காப்பாற்றும் அப்படின்னு அவர் பேசிகிட்டு இருப்பாரு. மாதிரியான டேஞ்சரஸான டைம்ஸில் விசார்ட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் முக்கியம்னு ரிப்ளை பண்ணுற நம்மளோட லிசனர்ஸ் கிட்ட நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க ராயல் அப்படின்னு லீ கேட்பானா. விசார்ட்ஸ் தான் ஃபர்ஸ்ட்டுன்னு இப்போ பேசுகிறவங்க அடுத்து பியூர் பிளட்ஸ் தான் ஃபர்ஸ்ட்டுன்னு பேசுவாங்க, அடுத்து டெத் ஈட்டர்ஸ் தான் ஃபர்ஸ்ட்டுன்னு பேசுவாங்க, இதெல்லாம் அதுக்கான ஷார்ட் ஸ்டெப் தான் அப்படின்னு கிங்ஸ்லி ரிப்ளை பண்ணிட்டு இருப்பாரு. நம்ம எல்லாருமே மனுஷங்க தானே, எல்லா மனுஷங்களோட உயிரும் ஒன்று தான், எல்லாருமே நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு கிங்ஸ்லி பேசுவார். எக்ஸலண்ட்டாக சொன்னீங்க ராயல். இந்த பஞ்சாயத்துலேருந்து நம்ம எப்படியோ வெளியில் வந்துட்டோம்னா அடுத்த மினிஸ்டர் ஃபார் மேஜிக்காக நீங்கள் ஆகுறதுக்கு நான் உங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு லீ சொல்லிட்டு இருப்பான். அண்ட் இப்போ நம்ம பாப்புலர் ஃபியூச்சரான பேல்ஸ் ஆஃப் பாட்டருக்காக நம்ம இப்போ ரோமுலஸ் கிட்ட பேசுவோம் அப்படின்னு லீ சொல்லுவானா. Thanks river அப்படின்னு இன்னொன்று ஒரு ஃபெமிலியரான வாய்ஸ் வரும்.
நல்லா பார்த்துக்கோங்க, இவ்வளோ நேரம் பேசுனது ரிவர் அண்டு ராயல். ரிவர் வந்து லீ ஜார்டன், ராயல் வந்து நம்ம கிங்ஸ்லி. இப்போது ரோமுலஸ்ன்னு ஒருத்தவர் பேச போகிறாரு. Thanks river அப்படின்னு இன்னொன்று ஒரு ஃபெமிலியரான வாய்ஸ் வருமா. ரான் இப்போ பேச வாயை திறப்பானா, அதுக்குள்ளே ஹெர்மாயினி குசு குசுன்னு அது லூப்பின்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு அது சொல்லிட்டு இருக்கோம். ரோமுலஸ், நம்ம ப்ரோக்ராமில் நீங்கள் எப்போ வந்தாலும் ஹாரி பாட்டர் உயிரோடு தான் இருக்கான்னு சொல்வீங்க, இப்போவும் நீங்கள் அதை தான் நம்புறீங்களா அப்படின்னு லீ கேட்பானா. கண்டிப்பாக அப்படின்னு லூப்பின் ஃபேர்மாக சொல்லுவார். ஹாரி பாட்டரை மட்டும் அவங்க கொலை பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் டெத் ஈட்டர்ஸ் அந்த செய்தி இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே போய் சேர்ற மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இந்த புது ஆட்சிக்கு எதிராக போராடுறவங்களோட ஹோப் எல்லாத்தையுமே அதை அழிச்சிரும். ஸோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த நியூஸ் போய் சேரணும்னு தான் நினப்பாங்க. நம்ம எல்லாரும் எதுக்காக சண்டை போடுறோமோ அதோட சிம்பிளாக தான் த பாய் who lived இருக்கான். நல்ல குணத்துக்கு கிடைக்கிற வெற்றி, இன்னசென்ஸோட பவர், நம்ம ரெசிஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணுன்றதுக்கான ஹோப் அப்படின்னு லூபின் பேசிகிட்டு இருப்பாரா. இப்போ ஹாரிக்கு லூபின் மேலே அவ்வளோ கிராட்டிடியூட் வந்துட்டுருக்கும். அதே சமயம் அவன் ரொம்ப அசிங்கமாகவும் ஃபீல் பண்ணுவான். நம்ம லாஸ்ட் டைம் லூபினை பார்த்தபோது லூபின் கிட்ட நம்ம பேசின ரொம்ப ரொம்ப மோசமான விஷயங்களெல்லாம் வார்த்தைகளெல்லாம் லூபின் இப்போ மன்னிச்சிட்டாரா அப்படின்ற மாதிரி ஹாரி யோசிப்பான். சப்போஸ் ஹாரி இதை கேட்டுட்டு இருந்தானா ஹாரி கிட்ட நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க ரோமுலஸ் அப்படின்னு லீ கேட்பானா. நாங்கள் எல்லாருமே உன் கூடவே தான் இருக்கோம்னு சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு லூபின் சொல்வார். தென் லைட்டாக தயங்கிட்டே அவனோட இன்ஸ்டிங்க்டை தான், அவனுக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் அவனை ஃபாலோ பண்ண சொல்லுவேன், அதுதான் கரெக்ட், அது எப்போவுமே கரெக்டாக தான் இருந்திருக்கு அப்படின்னு லூபின் சொல்லிட்டு இருப்பாரு. ஹாரி திரும்பி ஹெர்மாயினியை பார்ப்பானா. ஹெர்மாயினியோட கண்களில் ஃபுல்லாக அவ்வளோ தண்ணி தேங்கி நின்றுட்டுருக்கும். எப்போவுமே கரெக்டாக இருந்திருக்கா அப்படின்னு ஹெர்மாயினி திரும்ப அதை ரிப்பீட் பண்ணுமா. ஓ, இதை நான் உங்ககிட்ட சொல்லலையோ அப்படின்னு ரான் இப்போ ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகி சொல்லிட்டு இருப்பான். லூபின் இப்போ டாங்ஸ் கூட தான் வாழ்ந்துட்டுருக்காரு.
பில் தான் என்கிட்ட சொன்னான். அண்ட் அவளோட வயிறு இப்போ ரொம்ப பெருசாகவும் ஆயிட்டு இருக்கான் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். அண்ட் ஹாரி பாட்டருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்காக சஃபர் ஆயிட்டு இருக்கிற அவனோட ஃப்ரெண்ட்ஸ் பற்றின யூஸ்வலான அப்டேட் அப்படின்னு லீ பேசிட்டு இருப்பானா. வெல், நம்மளோட ரெகுலர் லிசனர்ஸ்க்கு இதெல்லாம் கண்டிப்பாக ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஹாரி பாட்டருக்கு யார் யாரெல்லாம் ஓப்பனாக சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாரையுமே சிறையில் அடைச்சிட்டாங்க, இன்க்ளூடிங் குப்ளரோட எடிட்டரான செனோஃபிலியஸ் லவ்குட் அப்படின்னு லூபின் சொல்லிட்டு இருப்பாரா. நல்ல வேலைக்கு ஸ்டில் அவர் உயிரோடையாவது இருக்கார் அப்படின்னு ரான் குசு குசுன்னு சொல்லிட்டு இருப்பான். அண்ட் லாஸ்ட் ஃபியூ ஹார்ஸில் நமக்கு வந்த செய்தி என்னன்னா, ரூபியஸ் ஹேக்ரிட் அப்படின்னு அவர் பேசிட்டு இருப்பாரா. ரானும் ஹெர்மோனியும் ஹாரியும் ஷாக் ஆகி அப்படின்னு கத்திருங்க பயத்தில். ஹாக்வர்ட்ஸ் ஸ்கூலோட வெல் நோன் கேம் கீப்பரை ஹாக்வர்ட்ஸ் கிரவுண்ட்ஸில் வச்சு அரெஸ்ட் பண்ண போயிருக்காங்க. அவர் அங்கேருந்து எப்படியோ எஸ்கேப் ஆகி போயிட்டாரு. அவரோட வீட்டில் சப்போர்ட் ஹாரி பாட்டருன்ற பார்ட்டியை அவர் நடத்தினதா ரூமர் வந்திருக்கு. ஆனால் ஹேக்ரிட கஸ்டடிக்கு கூட்டிட்டு போல, அவர் இன்னும் யாருக்கும் தெரியாமல் ஓடிட்டு தான் இருக்காருன்னு நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு லூப்பின்னு சொல்லிட்டு இருப்பாரு. டெத் ஈட்டர்ஸ் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு நம்ம கூடவே 16 அடி உயரத்துல இருந்தா ஹாஃப் பிரதர் இருந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு லீ சொல்லிட்டு இருப்பான். கண்டிப்பாக அது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு லூப்புன்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஹேக்ரிடோட ஸ்பிரிட்டை நான் ரொம்பவே பாராட்டுறேன். அதே சமயம் இந்த பாட்டர் வாட்சில் இருக்கும்போதே நான் இதை சொல்லிடுறேன், ஹாரியோட டிவோட்டட் சப்போர்ட்டர்ஸாக நீங்கள் இருந்தாலும் ஹேக்ரிட் மாதிரி யாரும் பண்ண வேணாம்னு நான் அர்ஜ் பண்ணி சொல்லிக்கிறேன். இந்த நேரத்தில் சப்போர்ட் ஹாரி பாட்டர்னு பார்ட்டி வைக்கிறதுனா கரெக்டாக இருக்காது அப்படின்னு லூப்புன்னு சொல்லிட்டு இருப்பாரு. கரெக்டாக சொன்னீங்க ரோமுலஸ். உண்மையாகவே நெத்தியில் லைட்னிங் ஷேப்பில் இருக்கிற தழும்பு இருக்கிற பையனுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பாட்டர் வாட்சை கண்டினியூஸாக கேளுங்கன்னு தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு லீ சொல்லிட்டு இருப்பான். இப்போ நம்ம விசார்ட்ஸ் எல்லாருமே கன்சர்ன் ஆகி இருக்கிற ஹாரி பாட்டர் மாதிரியே எங்கே தேடினாலும் கிடைக்காம இருக்கிற அந்த பர்சனோட நியூஸை பற்றி பார்ப்போம். அவனை சீஃப் டெத் ஈட்டருன்னு ரெஃபர் பண்ண நாங்கள் விருப்பப்படுறோம். அவனை சுற்றி எக்கச்சக்கமான இன்சேனாக இருக்கிற ரூமர்ஸ்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னு நம்மளோட புது விருந்தாளியான ரோடன்ட் கிட்ட கேட்போம் அப்படின்னு லீ சொல்லுவானா. ரோடன்ட்டா அப்படின்னு இன்னொன்று ஒரு ஃபெமிலியரான வாய்ஸ் இப்போ அந்த ரேடியோலேருந்து வருமா. ஹாரியும் ரானும் ஹெர்மோனியும் சேர்ந்தே ஃப்ரெட்டு அப்படின்னு பயங்கரமாக கத்துவானுங்க. இல்லைன்னா ஒருவேளை ஜார்ஜா அப்படின்னு ஹாரி கேட்டுட்ருப்பானா. இல்லை ஃப்ரெட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு ரான் அதை நல்லா க்ளோஸாக லிசன் பண்ணிகிட்ருப்பான். ரெண்டில் எந்த ட்வின்ஸ் பேசுகிறாங்கன்னு தெரியல, ஆனால் அதுலேருந்து வாய்ஸ் வந்துட்டுருக்கும். என்னால் ரோடன்ட்டாலாம் இருக்க முடியாது, நான் தான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன்ல, எனக்கு ரேப்பியருன்ற பேர் தான் பிடிச்சிருக்கு, எனக்கு அந்த பேர் தான் வேணும் அப்படின்னு அதுலேருந்து வாய்ஸ் வந்துட்டுருக்குமா. ஓகே ஆல்ரைட் தென் ரேப்பியர். அந்த சீஃப் டெத் ஈட்டரை சுற்றி உலாவிட்டு இருக்கிற எக்கச்சக்க ஸ்டோரிஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எங்ககிட்ட சொல்ல முடியுமா அப்படின்னு லீ கேட்டுட்ருப்பானா. சீஃப் டெத் ஈட்டர்னா நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், இவனுங்க வால்டமோட்டை தான் அப்படி ரெஃபர் பண்ணிட்டு இருக்கானுங்க.
எஸ் ரிவர் அப்படின்னு இப்போ ஃப்ரெட்டு பேச ஆரம்பிப்பான். அது ஃப்ரெட்டா ஜார்ஜா என்னன்னு தெரில, ஆனால் பேச ஆரம்பிப்பான். நம்ம லிசனர்ஸ் எல்லாருக்குமே ஆல்ரெடி நல்லாவே தெரியும், அன்லஸ் அவங்க ஏதாவது தோட்டத்தில் இருக்கிற குளத்துக்கு அடியில் போய் வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னா, இல்லைன்னா அது மாதிரி இருக்கிற ஏதாவது ஒரு இடத்துல போய் மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. பட் நம்ம எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரியும், அந்த பேர் சொல்லக்கூடாதவனோட ஸ்ட்ராட்டஜியே ஏதாவது ஒரு ஷேடோக்கு பின்னாடி மறைஞ்சிருந்து எல்லாரையும் பேனிக் ஆக வைக்கிறது தான் அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிட்டு இருப்பானா. அஃப்கோர்ஸ் அது அவனுக்கு கரெக்டாக சூட்டும் ஆகுது அப்படின்னு கிங்ஸ்லியும் இப்போ சொல்லிட்டு இருப்பாரு. இந்த ஏர் ஆஃப் மிஸ்ட்ரி அவன் டைரக்டாக வெளியில வந்து எல்லாருக்கிட்டையும் அவனை காமிச்சுக்கிறத விட ரொம்ப பயத்தை தான் மக்கள்கிட்ட ஏற்படுத்துது அப்படின்னு கிங்ஸ்லி சொல்லிட்டு இருப்பாரு. கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னு இப்போ ஃப்ரெட்டு பேசிட்டு இருப்பான். ஸோ மக்களே, நம்ம ஃபர்ஸ்ட் நம்மளை எல்லாரையும் காமாக்க ட்ரை பண்ணுவோம். ஏற்கனவே நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. ஸோ தேவையில்லாமல் நம்மளே ஏதாவது ஒரு கதையை கற்பனை பண்ணிட்டு இருக்க வேணாம். லைக் ஏதோ இப்போ அந்த பேர் சொல்லக்கூடாதவன் நம்மளை பார்த்தாலே அவன் கண்களை வச்சே இன்ஸ்டண்ட்டாக மக்களை அவன் கொன்றுவான் அப்படின்லாம் கதையை கட்டி விட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் பெசிலிக்ஸ்னால தான் பண்ண முடியும் லிசனர்ஸ். வேணும்னா அதுக்கு ஒரு சிம்பிளான டெஸ்ட் இருக்குது. உங்களை ஃபஸ்ட்டு அப்படி உத்து பார்த்துட்ருக்கிற ஏதோ ஒன்றுக்கு ஃபஸ்ட்டு கால் இருக்குதான்னு பாருங்கள். அப்படி அதுக்கு கால் இருந்துச்சுன்னா நீங்கள் சேஃப் தான். பட் அது பேர் சொல்லக்கூடாதவனாக இருந்தால் உங்கள் கதை அவ்வளோதான்ப்பா அப்படின்னு அங்கே ஃப்ரெட்டு சொல்லிட்டு இருப்பானா. பல வாரங்கள் கழித்து ஹாரி இப்போ தான் சிரிக்கவே செய்கிறான். அவனோட தலையில இருந்த அந்த பாரமே ஒரு டென்ஷனே கொஞ்சம் லைட்டாக கம்மியான மாதிரி இருந்தது. இப்போ ஏதோ அப்ராட்ல நிறைய பேர் அவனை பார்த்ததா ரூமர்ஸ் வந்துட்டு இருக்கே அப்படின்னு இப்போ லீ கேட்டுட்டு இருப்பானா. வெல், இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு யாருக்கு தான் நல்ல ஒரு ஹாலிடேல போகணும்னு ஆசை இருக்காது அப்படின்னு இப்போ ஃப்ரெட்டு சொல்லிட்டு இருப்பான். வெல், இங்கே பாயிண்ட் என்னன்னா மக்களே, அவன் இப்போ நம்ம நாட்டில் இல்லைன்றதை நினச்சிட்டு யாரும் கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. அவன் இங்கே இருந்தாலும் சரி, அவன் இங்கே இல்லைனாலும் சரி. செவரஸ் ஸ்னேப் கிட்ட ஷாம்பு பாட்டில் போய் நீட்டினா அவர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆவாரோ அதை விட ஃபாஸ்ட்டாக அந்த பேர் சொல்லக்கூடாதவனால மூவ் பண்ண முடியும். அதுதான் ஃபேக்ட் அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிட்டு இருப்பான். உங்களுக்கு இது புரியுதா? அவன் ஸ்னேப்பை வம்பிழுத்துட்டு இருக்கான், கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா ஸ்னேப்போட தலைமுடி எப்போவுமே ரொம்ப க்ரீஸியாக, தலைக்கே பல மாதங்களாக குளிக்காம ஒரு மாதிரி மேட் ஆகி போயிருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தானே இருக்கும். அதனால தான் அவன் ஷாம்பு பாட்டில் போய் அவர்கிட்ட யாராவது நீட்டினா அவர் எவ்வளோ ஸ்பீடாக ஓடுவாரோ அதை விட வால்டமோட்னால ஸ்பீடாக மூவ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஸோ அவன் இங்கே இல்லைன்னு நினச்சிட்டு யாரும் தேவையில்லாமல் எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுத்துடாதீங்க. இதை நான் என் வாழ்க்கையில் சொல்லுவேன் நான் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் நானே சொல்கிறேன், நமக்கு சேஃப்டி தான் முக்கியம் அப்படின்னு அங்கே ஃப்ரெட்டு சொல்லிட்டு இருப்பான். உங்களோட இந்த மேன்மையான சொற்பொழிவுக்கு ரொம்ப ரொம்ப thanks rapier அப்படின்னு அங்கே லீ பேசிட்டு இருப்பான். இப்போ now listeners, இப்போ நம்மளோட பாட்டர் வாட்ச் முடிவுக்கு வந்துருச்சு. அடுத்த ப்ராட்காஸ்ட்டை எப்போ பண்ண போகிறோன்னு எங்களுக்கு ஷுவராக தெரியல. ஆனால் நான் இதை மட்டும் உறுதியாக சொல்லிக்கிறேன், நாங்கள் திரும்பவும் வருவோம். அடுத்த ப்ராட்காஸ்ட்டுக்கான பாஸ்வேர்டு மேடை. எல்லாரும் சேஃபாக இருந்துக்கோங்க, எல்லாரையும் சேஃபாக வச்சுக்கோங்க, நம்பிக்கையோடு இருங்க, குட் நைட் அப்படின்னு சொல்லி அந்த ரேடியோ டயல் இப்போ நல்லா சுற்ற ஆரம்பிச்சு அதுக்கு பின்னாடி இருந்த லைட் இப்போ அப்படியே ஆஃப் ஆயிரும். ஹாரியும் ரானும் ஹெர்மாயினியும் ஒருத்தரை ஒருத்தர் நல்லா சந்தோஷமாக பார்த்துப்பாங்க.
அவங்களுக்கு ஃபெமிலியரான ஃப்ரெண்ட்லியான வாய்ஸஸை திரும்ப கேட்டது அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடனரியான டானிக்கை குடித்த மாதிரி இருந்தது. தனியாகவே பல மாதங்களாக இருந்து ஹாரிக்கு பழகிட்டனால வெளியில் வால்டமோட்டுக்கு எதிராக இவ்வளோ பேர் போராடிட்டு இருக்கிறதவே அவன் மறந்துட்டான். பல நாட்களாக தூங்கி இப்போ ஒரு வழியாக எந்திரிச்ச மாதிரி ஹாரிக்கு இருந்தது. நல்லா இருந்துச்சுல அப்படின்னு ரான் சந்தோஷமாக சொல்வானா. வேற லெவலில் இருந்துச்சு அப்படின்னு ஹாரியும் சொல்லிட்டு இருப்பான்.
ஆனால் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப தைரியம் தான் அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்பவே அட்மயர் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கோம். அவங்க மட்டும் மாட்டினாங்க அப்படின்னு அது சொல்லிட்டு இருக்குமா? வெல், அவங்க தான் ஒரே இடத்துல இருக்க மாட்றாங்களே, நம்மளை மாதிரியே அவங்களும் நிறையா பிளேசஸ்க்கு மூவ் ஆகிட்டே இருக்காங்க அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. பட் நீ ஃப்ரெட்டு சொன்னதை இப்போ கேட்டியா அப்படின்னு ஹாரி ரொம்ப எக்ஸைட்டடாக சொல்லிட்டு இருப்பான். இப்போ இந்த ப்ராட்காஸ்ட் ஓவர் ஆனனால திரும்பவும் அவனை கன்சியூம் பண்ணிட்டு இருந்த அந்த அப்சஷன் பக்கம் அவன் போயிடுவான். அவன் அப்ராட்ல இருக்கானா, அவன் ஸ்டில் அப்போ அந்த மந்திரக்கோலை தான் தேடிட்டு இருக்கான், எனக்கு தெரியும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி வாயை திறக்குமா. கமான் ஹெர்மாயினி, நீ ஏன் இதை ஒத்துக்கவே மாட்ற, வால் அப்படின்னு ஹாரி வாயை திறப்பானா. ஹாரி நோ அப்படின்னு ரான் கத்திட்டு இருக்கும் போதே டமோட் அப்படின்னு ஹாரி பேசிடுவான். அந்த பேர் டேபு ஹாரி அப்படின்னு ரான் பயங்கரமாக கத்திட்டு எந்திரிச்சு நிற்பானா. பார்த்தா இப்போ அவங்களோட டென்ட்டுக்கு வெளியில் எக்கச்சக்கமாக கிராக் ஆகுற சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கும். நான் சொன்னேன்ல ஹாரி, நான் தான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்னேன்ல, நம்மளால இப்போ எதுவுமே பேச முடியாது, வாங்க திரும்ப நம்மளை சுற்றி ப்ரொடெக்ஷனை நம்ம இப்போவே போட்டாகணும், அவங்க இப்படி தான் நம்மளை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. தென் அவன் சடனாக பேசுகிறத ரான் ஸ்டாப் பண்ணிடுவான். ஹாரிக்கு ஏன் நல்லாவே தெரிஞ்சிடும். ஏன்னா அந்த டேபிளில் இருந்த ஸ்னீக்கோஸ்கோப் இருக்குல்ல, அது இப்போது அவ்வளோ ஸ்பீடாக சுற்றி அதில் நல்லா லைட் எரிய ஆரம்பிச்சிடும். அவங்களோட டென்ட்டுக்கு வெளியில் இப்போ நிறையா வாய்ஸஸ் கேட்டுட்ருக்கும், நல்லா இப்போ அவங்களுக்கு கேட்டுட்ருக்கும், நல்லா அது பக்கத்தில் நெருங்கி வந்துட்ருக்கும். ரொம்ப ரஃப்பாக எக்ஸைட்டடாக இருக்கிற வாய்ஸஸ். ரான் அவனோட டெலிமினேட்டரை வெளியில் எடுத்து கிளிக் பண்ணுவானா, அந்த டென்ட்டில் இருந்த லைட் எல்லாமே இப்போ ஆஃப் ஆயிரும். ஒழுங்காக கையை மேலே தூக்கிட்டு வெளியில் வந்துருங்க அப்படின்னு வெளியில் இருட்டில் இருந்து இப்போ ஒரு வாய்ஸ் வந்துட்டுருக்குமா. நீங்கள் உள்ளே தான் இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும், உங்களை பார்த்து கிட்டத்தட்ட 6 பேர் மந்திரக்கோலை நீட்டிட்டு நின்றுட்டுருக்காங்க, யார் மேலே என்ன மாதிரி கேர்ஸை போடுவோம்லாம் எங்களுக்கு தெரியாது, அதை பற்றி எங்களுக்கு கவலையும் இல்லை அப்படின்னு ஒரு வாய்ஸ் வந்துட்டுருக்கும். இதோட சாப்டர் 22 த டெத்லி ஹாலோஸ் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்லேயும் ஒரு ஹார்ட்டை போட்டு விட்ருங்க. உங்கள் எல்லாரையும் சாப்டர் 23 மால்ஃபாய் மேனரில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.